ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உதடுகள் வந்து ரொம்ப கருப்பாக இருந்தால், உதடுகள் வந்து ஆண்களுக்கு வந்துட்டு ஸ்மோக் பண்ணுற ஆண்களுக்கெல்லாம் ரொம்ப கருமையாக இருக்கும். பெண்களுக்கும் நிறைய பேர்த்துக்கு வந்து உதடுகள் வந்து கருமையாக இருக்கும். கருமையான உதடுகள் வந்து நல்ல ரோஸ் கலராக மாறுறதுக்கு, நல்ல சிகப்பாக நல்ல ரோஸ் கலராக நல்ல ஸ்கின் கலரில் மாறுறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இதை செஞ்சு பாருங்கள். உதடுகள் வந்து நல்ல ரோஸ் கலராக மாறிடும். உதடுகளில் இருக்கிற எல்லா கருமைகளும் மறைஞ்சு உதடுகள் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸ் வந்து கண்களை சுற்றி கருவறை வளையம் இருக்கு இல்லையா, அந்த கருவளையத்துக்கும் ரெண்டுத்துக்குமே பயன்படுத்தலாம். உதடுகளுக்கும் போடலாம், கண்களை சுற்றி இருக்கிற கருவளையத்துக்கும் போடலாம். போட்டுச்சுன்னா கண்களை சுற்றி இருக்கிற கருவளையமும் உதடுகளில் இருக்கிற கருமையும் மறைஞ்சு ஸ்கின் வந்து நல்லா கலராக நல்லா வெள்ளையாக நல்லா மாறும். ஃபஸ்ட்டு வந்து முகத்தை நல்லா ஏதாச்சும் ஒரு ஃபேஸ் வாஷ் போட்டு முகத்தை சுத்தமாக வந்து கழுவிடணும். சுத்தமாக கழுவிட்டு முகத்தை வந்து தேய்க்காமல் அப்படியே டவல் வச்சு ஒத்தி அப்படியே எடுத்து முகத்தை அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து உலர விட்டு அதுக்கப்புறம்தான் இதை வந்து பயன்படுத்தணும். இதை பயன்படுத்திட்டு என்ன செய்யணும்னா கரெக்டாக வந்துட்டு முப்பது நிமிஷத்துக்கு மேலே தான் விடணும். ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் கண்டிப்பாக வந்து விட்டுச்சுன்னா சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். கண்களை சுற்றி இருக்கிற கருவளையம் வந்து என்ன செய்தாலுமே போகாது. அதே மாதிரி உதடுகளில் இருக்கிற கருமைகளும் வந்துட்டு என்ன பண்ணினாலுமே போகாது. ஆனால் அந்த கருமைகள் ஏன் வருது அப்படின்னா, ஆண்களுக்கு வந்து ஸ்மோக் பண்ணுறதுனால புகை பிடிக்கிறதுனால உதடுகள் வந்து கருப்பாகும். பெண்களுக்கு வந்து கண்டதையும் உதடுகளில் போட்டால் உதடுகள் வந்து கருப்பாக மாறிடும். அதனால் உதடுகளுக்கு வந்து அந்த கருமையான உதடுகள் வந்து சிகப்பாக மாறுறதுக்கு இதை மட்டும் பண்ணி பாருங்கள். உதடுகள் வந்து அவ்வளவு சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. செஞ்சுட்டு வாரத்தில் வந்துட்டு ஒரு ரெண்டு டைம் செய்யுங்க. டெய்லி கூட இதை வந்து செய்யலாம். டைம் இருந்தால் டெய்லி செஞ்சுக்கலாம். டெய்லி செஞ்சால் அவ்வளோ சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். டெய்லி செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் கண்டிப்பாக வந்துட்டு மூணு நாளைக்கெல்லாம் செஞ்சால் அவ்வளோ சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நல்ல உதடுகள் வந்து கலர் நல்லா மாறிடும். நல்லா ஸ்கின் கலருக்கே வந்துடும். நல்லா ரோஸ் கலராக நல்லா சிகப்பாக உதடுகள் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா மா மாற்றம் வந்து தெரியும். அதே மாதிரி கண்களை சுற்றி இருக்கிற கருவளையமும் இதை வந்து போட்டு ஒரு மணி நேரம் கழித்து நல்லா வந்துட்டு தண்ணியில் பச்சை தண்ணியில் நல்லா கொஞ்சம் ஜில் தண்ணியில் நல்லா கழுவிட்டு அப்படியே வந்துட்டு டவலெல்லாம் வச்சுட்டு முகத்தில் எப்போவுமே தேய்க்கக்கூடாது. தேய்ச்சிச்சின்னா இந்த மாதிரி தான் கருமைகள் வந்துட்டு அங்கங்கே வந்து கருந்திட்டுகளெல்லாம் அங்கங்கே வந்து வந்துடும் முகத்தில் வந்து. முகத்தை வந்து ரொம்ப பத்திரமா தான் பார்த்துக்கணும். அப்போ தான் முகம் வந்து எப்போவுமே வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதி கட் பண்ணி அந்த பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு மட்டும் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், நிறைய வேணும்னா அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை முழுசாகவே அதோட சாறை ஃபுல்லாக எடுத்துக்கலாம். உதடுகளுக்கு மட்டும் வேணும் அப்படின்னா அரை எலுமிச்சம்பழம் எடுத்துக்கலாம். கண்களை சுற்றியும் போடணும்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை அப்படியே முழுசாகவே வந்து எடுத்துக்கலாம். முழுசாக ஒரு எலுமிச்சம்பழத்தை சாறை பிழிஞ்சிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஃபி தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன், இந்த எல்லாத்தையுமே நல்லா ஒன்று கலக்கணும். நல்லா வந்து ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு க்ரீம் மாதிரி வரும். தேன் வந்துட்டு இன்னும் கூட ஒரு ஸ்பூன் வந்துட்டு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேன் போட்டுக்கலாம். தேன் போட்டு நல்லா வந்து கலந்து கொடுக்கணும். நல்லா கலந்து கொடுக்கும்போது நல்லா அப்படியே நுரைச்சிக்கிட்டு வரும். அந்த நேரத்தில் நல்லா நுரைச்சிக்கிட்டு வர நேரத்தில் என்ன செய்யணும்னா ஆல்மண்ட் ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் வந்துட்டு அதில் வந்து கலந்துக்கணும். ஒரு ஸ்பூன் கலந்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து கொடுக்கணும். நல்லா வந்துட்டு கலந்து கொடுத்து கலந்துக்கிட்டே இருக்கணும் கொஞ்சம் நேரத்துக்கு. கலந்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா வாய்க்குள்ளே போகாமல் நல்லா உதடுகளில் மட்டும் அப்படியே நல்லா திக்காக வந்துட்டு அப்ளை பண்ணணும். கொஞ்சம் நேரத்துக்கு வந்து தேய்ச்சி கொடுக்கணும். உதடில் வந்து அப்படியே மசாஜ் பண்ணி கொடுக்கணும் கொஞ்சம் நேரத்துக்கு. மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உதடுகளில் நல்லா வந்துட்டு திக்காக அப்ளை பண்ணணும். திக்காக அப்ளை பண்ணிட்டு தான் ஒரு மணி நேரம் கழித்து கழுவி வந்தால் உதடுகள் வந்துட்டு அவ்வளோ செம கலராக இருக்கும். ஒரே நாளில் வந்துட்டு கலர் ஆகாது. ஒரே ஒரே நாளில் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப கருப்பாக இருந்த உதடுகள் வந்து இந்த அளவுக்கு இந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி கண்களை சுற்றி கருவளையம் இருக்கு இல்லையா, அந்த கருவளையத்துக்கு எப்படி போடணும்னா கண்ணுக்குள்ளே போயிடக்கூடாது. கண்ணுக்குள்ளே போகாத அளவுக்கு தான் அதை வந்துட்டு நல்லா கண்களுடைய மேல் பகுதியில் அந்த இமைகள் இருக்கு இல்லையா, அதோட அந்த மேல் பகுதியில் ஒழுகிற மாதிரி பண்ணக்கூடாது. கொஞ்சம் திக்காக தான் வந்துட்டு அதை வந்து கலந்துக்கணும். எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. நல்லா திக்காக கலந்துட்டு அதுக்கப்புறம் கண்களை சுற்றி நல்லா வந்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே கண்ணுக்குள்ளே போயிடாத அளவுக்கு அப்படியே தேய்ச்சி கொடுக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு தேய்ச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திக்காக அப்ளை பண்ணணும். கண்ணுக்குள்ளே மட்டும் போகாமல் அப்படியே வெளியில் வந்துட்டு நல்லா திக்காக அப்ளை பண்ணணும். நல்லா திக்காக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு மேலே நல்லா கண்ணை மூடிக்கணும். கண்ணை வந்து திறக்க வேண்டாம். கண்ணுக்குள்ளே வந்துட்டு அது உள்ளே போயிடும். கண்ணுக்குள்ளே போணுச்சுன்னா கண்கள் வந்து எரியும். அதனால் அப்படியே கண்ணை மூடி பேசாமல் படுத்துக்கலாம், உட்காந்துக்கலாம். அப்படியே இருந்துட்டு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா ஜில் தண்ணி இருக்கு இல்லையா, பச்சை தண்ணியில், ஜில் தண்ணினா ஃப்ரிட்ஜ் தண்ணி கிடையாது, பச்சை தண்ணியில் நல்லா வந்துட்டு முகத்தை கழுவிடணும். முகத்தை கழுவிட்டு துண்டெல்லாம் வச்சுட்டு எதுவுமே வச்சு துடைக்க வேண்டாம்.
துண்டு வச்சு துடைக்காமல் அப்படியே நல்லா சுத்தமாக கழுவிடணும். சோப்பு போட்டு கழுவக்கூடாது. இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் நம்ம வந்து ஃபேஸ்க்கு உதடுக்கு இப்படியெல்லாம் போட்டோன்னா நம்ம வந்து சோப்பு போட்டு கழுவவே கூடாது. சோப்பு போட்டு கழுவுனுச்சுன்னா எந்த ரிசல்ட்டுமே கிடைக்காது. சோப்பு போடாமல் வெறும் தண்ணியில் தான் கழுவணும். வெறும் தண்ணியில் கழுவிட்டு துடைக்கவெல்லாம் வேண்டாம். அப்படியே விட்டுச்சுன்னா அது அப்படியே உலர்ந்துக்கும். காற்றுல வந்து ஃபேன் காற்றுல அதை அப்படியே விட்டுச்சுன்னா அப்படியே உலர்ந்துக்கும். அதுக்கப்புறம் மறுநாள் தான் வந்துட்டு சோப்பு போட்டு கழுவணும். மறுநாள் தான் டிஃப்ரெண்ட்டாக தெரியும் நம்ம வந்து இதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி. மறுநாள் தான் வந்து வித்தியாசமே எப்படி இருக்குன்றதே தெரியும். உதடுகள் உதடுகளும் சரி, கண்களை சுற்றி இருக்கிற கருவளையத்துக்கும் சரி. ஏன்னா இதை வந்து செய்யும்போது முடிஞ்ச வரைக்கும் பகலில் செய்யாமல் சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு கழுவுறதுக்கு நல்லாயிருக்கும். காலையில் எந்திரிச்சு பார்த்தா முகம் வந்து அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். கண்களை சுற்றி மட்டும் இதை போட வேண்டாம், முகம் ஃபுல்லாகவே இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முகம் ஃபுல்லாகவே லேசாக மசாஜ் பண்ணி விட்டு முகம் ஃபுல்லாகவே இதை போட்டுச்சுன்னா முகம் வந்து அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு கலர் கிடைக்கும். ஆனால் ஒரே நாள் போட்டு விட்டால் எந்த வந்து ஒரு ஒரு வித்தியாசமுமே தெரியாது. முடிஞ்சால் டெய்லி வந்து போட்டுக்கலாம். அப்படி டைம் இல்லைன்னா கண்டிப்பாக வந்துட்டு வாரத்துக்கு மூணு நாள் இந்த மாதிரி போட்டு வந்தால் கண்களை சுற்றி இருக்கிற கருவளையம் இருந்த இடமே தெரியாமல் போயிடும். கருமையான உதடுகளும் கூட ஆண்கள் வந்துட்டு இதை முகத்துக்கு போட்டால் மஞ்சள் வந்துட்டு போட வேண்டாம். மஞ்சளை மஞ்சத்தூள் போடாமல் காஃபி தூள் தேன் மட்டும் கலந்துக்கலாம். அதுக்கு பதிலாக மஞ்சத்தூளுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் வந்துட்டு கடலை மாவு கலந்துக்கலாம். பச்சை பயிறு மாவு இருந்தாலும் கலந்துக்கலாம், கடலை மாவு இருந்தாலும் கலந்துக்கலாம். இதை ஆண்கள் வந்து பயன்படுத்தினா மஞ்சத்தூள் வந்துட்டு போட வேண்டாம். போட்டால் அவ்வளோ வந்துட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். முகம் ஃபுல்லாமே இது வந்துட்டு போடுங்க. உதடுகளுக்கு கண்களுக்குன்னு தனியாக போட வேண்டாம். முகம் ஃபுல்லாக போட்டு அப்படியே அது உதடுகள்லையும் நல்லா திக்காக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரமெல்லாம் விட்டால் அவ்வளோ சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஒரு மணி நேரமெல்லாம் விட்டால் அவ்வளோ அருமையான வந்துட்டு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்படி வந்து தொடர்ந்து செய்து வந்தால் கண்களை சுற்றி இருக்கிற கருவளையமும் இருக்காது, முகத்தில் இருக்கிற மங்குகளும் இருக்காது, முகமும் நல்லா வெள்ளையாக இருக்கும், கண்களை சுற்றியும் நல்லா வெள்ளையாக இருக்கும், உதடுகளும் பார்த்தா நல்லா ரோஸ் கலராக மாறிடும். பார்க்கும்போதே இது மொதல் இருந்த முகமான்றது அவ்வளோ வந்து ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். காலையில் எந்திரிச்சு கண்ணாடியில் பார்க்கும்போதே அவ்வளோ மாறுதலாக இருக்கும். அவ்வளோ டிஃப்ரெண்ட் வந்து தெரியும் ஒரே நாள்லையே. அப்போ தொடர்ந்து போட்டுச்சுன்னா அவ்வளோ அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ந்து பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்கள், நல்லாயிருக்கும்.
முடியலைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட செய்யுங்க. வாரத்தில் ரெண்டு நாளைக்கு செய்யுங்க. மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு டைம் கண்டிப்பாக வந்து செய்து வந்தால் அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா ஆனதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாளைக்கு செய்யுங்க போதும். ஏன்னா ஏதாச்சும் ஒன்று வந்து ஸ்கின்னுக்கு போட்டுக்கிட்டே இருந்தால் தான் ஸ்கின் வந்து நல்லாயிருக்கும். போடாமல் விட்டால் நல்லா இருக்காது.